ஒரு குடியானவன், அந்த குடியானவன் டெய்லி வியாபாரத்துக்கு போவான். அவன் வியாபாரத்துக்கு போகக்குள்ள அந்த ஒரு பெரிய ஆலமரம் இருக்கும். அந்த ஆலமரத்தில் அந்த எப்பயுமே அவன் வந்து வந்து நிழலில் படுப்பான் வந்து.
நிழலுக்கு வருவான் சொல்லு.
அப்போ படுக்கக்குள்ளே டெய்லி பார்ப்பான் அந்த மரத்தை அண்ணாந்து. அந்த கிளி வந்து அந்த பழத்தை பறித்து பறித்து டெய்லி துண்ணுன்னு இருக்குது. அப்போ இவன் ஒரு நாள் கேட்குறான், நீயே தான் அந்த பழம் அன்னாடிக்கும் பறித்து துண்ணுறியே, எனக்கு ஒரு நாளைக்கு அந்த பழத்தை பறித்து போடக்கூடாதா என்னக்குள்ள, சரி நான் போடுறேன்னுவான். அப்போ அந்த கிளி என்ன பண்ணும், அவன் பறித்து அந்த பழத்தை பறித்து அதில் ஆயி போயிட்டு வாயை திற நான் போடுறேன்னும். உடனே அவன் வாயை திறப்பான். வாயை திறந்த உடனே அந்த கிளி அந்த பழத்தை போடுது. அப்போ அந்த பழத்தை போட்ட உடனே இவனுக்கு ஆத்திரமாக ஒருத்தர் பீய பீன்னு அதில் போட்டுடுத்து பாருன்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அந்த இவன் என்ன பண்ணான், அந்த ப உடனே அந்த மரத்தில் ஏறி அந்த கிளியை பிடிச்சி பாறாங்கல்லிலே போட்டு அடிக்கிறான். செத்தியா கிளின்னா. அப்போ அந்த கிளி சொல்லுது, நாயாண்டா சாவற நாய்க்குட்டி மாவனை அத்தி பழத்தை தித்திக்கு துண்ண ஆலமரத்தில் ஊஞ்சல் ஆடன பாறாங்கலையில் பந்து விளாடனன்னுட்டு சொல்லுது. உடனே ஓ உனக்கு அவ்வளோ திமிராகி போச்சேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து பிடிச்சின்னு வந்து பொண்டாட்டிக்கிட்ட, டேய் டேய் முன்ன செக்கில் போட்டு அதை ஆட்டணும்டி, அப்போ தாண்டி அந்த கிளி எனக்கு அடங்கும்னு சொல்லுவான். உடனே அவன் செக்கில் போட்டு அந்த கிளியை போட்டு ஆட்டுறான். இப்போ சொல்லுவான், செத்தியா கிளின்னுவான். நாயாண்டா சாவற நாய்க்குட்டி மாவனை அத்தி பழத்தை தித்திக்கு துண்ண ஆலமரத்தில் ஊஞ்சல் ஆடன பாறாங்கலையில் பந்து விளாடன செக்கில் வந்து எண்ணெய் தேய்ச்சிக்கிறேன்டான்னுவான். அப்புறம் உடனே அந்த இழுப்பு கட்டியில் போட்டு அந்த இழுப்பு கட்டியை போட்டு அரைப்பான். அரைச்ச பிறகு அப்பயும் அதேமாரி சொல்லுவான். இந்த பாட்டை பாடிட்ட பிறகு அப்போ செத்தியா கிளின்னக்குள்ள அந்த கிளி என்ன சொல்லு மறுபடியும், அப்படி நாயாண்டா சாவற நாய்க்குட்டி மாவுனா அத்தி பழத்தை தித்திக்கு துண்ண ஆலமரத்தில் ஊஞ்சல் ஆடனா பாறாங்கலையில் பந்து விளாடன செக்கில் வந்து எண்ணெய் தேய்ச்சிக்கினா இழுப்பு கட்டியில் வந்து இழுப்பு கட்டி தேய்ச்சிக்கிறேன்டா அண்ணான். உடனே டேய் தண்ணிலாம் நல்லா கொதிக்க வைடி, அதை விட்டு ஒரு தொய் துவைச்சிடுறான் அண்ணுவான். அதே மாதிரி தண்ணியை நல்லா சுட வைப்பான். சுட வச்சு அந்த கிளியை விட்டு துவைக்கக்குள்ள அந்த கிளியை செத்தியா கிளினா நாயாண்ட சாவற நாய்க்குட்டி மாவனை அத்தி பழத்தை தித்திக்கு துண்ண ஆலமரத்தில் ஊஞ்சல் ஆடன பாறாங்கலையில் வந்து பந்து விளாடன செ செக்கில் வந்து எண்ணெய் தேய்ச்சிக்கினேன் சீக்கா இதில் வந்து சீக்கா சட்டியில் வந்து சீக்கா தேய்ச்சிக்கினேன் இப்போ சுட தண்ணியில் தலை முழுவுறண்டான்னுச்சு.
எண்ணெய் சட்டி எண்ணெய் தேய்ச்சிக்கணும்.
இலுப்ப இதுல தானே?
அதான் இழுப்பு கட்டி சீக்கா தலை முழுவுறண்டான்னுச்சு.
ம் அது மேலே சீக்கிரம்.
சரி இதுக்கு மேல்பட்டு சரி வராதுன்னு சொல்லிவிட்டு இதே இந்த இதை வந்து நல்லா தண்ணி இதை வந்து நல்லா ஆக்கி வைக்கணும் எனக்குன்னுட்டு இதை போட்டு கவுத்தி வச்சுட்டு எனக்கு வந்து அதை அரிஞ்சு சாப்பாடு செஞ்சுடுடி அப்படின்னு சொல்லிட்டு அதை கவுத்து வச்சுட்டு போயிடுறான். போயிட்ட பிறகு இவ வந்து க தேர்ப்பால பொசுக்குன்னு போய் ம பரணையில் போய் உக்காந்துக்கும் அந்த கிளி.
உடனே அவன் இவளுக்கு ஒன்றுமே புரியாது, என்னடா இது அதை வந்து அரிஞ்சு வைக்க சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு இவ சமைக்கலை.
சாமின்னு சொன்னாங்களே சொல்லு இந்த வீட்டில்.
உடனே அவள் அங்கேருந்து போய் மாட்டுக்கார பசங்களை கூட்டுன்னு வந்து போய் இதே ஒரு பத்து தவுக்களை பிடிச்சின்னு வாங்கடான்னு பச்சை தவுக்களை போய் அந்த டைமெல்லாம் அங்கெல்லாம் அப்போல்லாம் பச்சை தவுக்களை சமைக்கிறது. உடனே அந்த பச்சை தவுக்களை பிடிச்சின்னு வந்து சமைப்பாங்க. அப்போ அவங்க சமைச்சு வச்சுட்ட பிறகு அப்போ சொல்லுவான், அப்பா இப்போ நான் சாப்பிட்றேன்னுட்டு அந்த கட்சி கட்சி இழுத்துக்குன்னு சொல்லுவான். இப்பயாவது செத்தியா கிளி செத்தியா கிளின்னா. அப்போ சொல்லுது, நான் ஏன்டா சாவுற நாய்க்குட்டி மாவனை அத்தி பழத்தை தித்திக்கு துண்ண ஆல மரத்தில் ஊஞ்சல் ஆடினேன், பாறாங்கிளையில வந்து பந்து விளாடினேன், செக்கில் வந்து எண்ணெய் தேய்ச்சிக்கினேன், இழுப்பு கட்டியில் வந்து இழுப்பு கட்டி தேய்ச்சிக்கினேன், சுட தண்ணியில் தலை மூணுண்டா நான், இப்போ வந்து பரணையில் மயிராக்குறேன்டா, நீ தாண்டா ப பச்சை தவக்குள்ள கறியை சாப்பிட்ற. டேய் இப்படியாடி விட்டுட்ட என்னை, இது மாதிரிலாம் பண்ணிட்டியாடி ஆன்னு சொல்லிட்டு பொண்டாட்டி அடித்து தேத்தி தேத்தி விட்டுறான். கிளி பறந்து போச்சு. அதான் கதை. வணக்கம்.
ம்.